ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்குள்ள வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நேற்றுக்கு வந்து என்னெல்லாம் வீடியோ வந்து எடுத்தேன் அதை வந்து இன்றைக்கி தொடர்ந்து நான் பேசி முடிச்சோன்னா அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். நான் பேசினா தான் அந்த வீடியோட இது புரியும். இல்லைன்னு இல்லை வச்சுக்கோங்களேன், மொட்டையாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னடா இது இதெல்லாம் போடுறாங்க அந்த மாதிரி வரும். இப்போ அந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் ஆசை. அக்கா இந்த சோஃபா பின்னாடி இது இருக்கு, எடுத்துகிட்டு போங்களேன். அதை போய் எடுத்து எல்லாமே எடுத்து வைங்க. அப்போ ரொம்ப நாள் ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்கள் ஓட்டுற பைக்கு வந்து எனக்கு ஓட்டணும் அப்படின்னு ரொம்ப ஆசைங்க. ஆனால் வந்து எனக்கு தெரியாது ஓட்டுறதுக்கு, சரியா? அப்போ என்னென்னா டூ வீலர் ஓட்டுவேன், இந்த லேடிஸ் டூ வீலர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஓட்டுவேன். ஆனால் வந்து இந்த ஆண்கள் ஓட்டுற பைக் ஓட்டணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ஓட்ட தெரியாததுனால எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஐடியில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு இருக்குது. அவள் வந்து அவள்கிட்ட போய் கேட்டேன், எனக்கு கற்றுத்தா. அவள் வந்து இந்த ஆண்கள் ஓட்டுற பைக்கு தான் ஓட்டுவாள். அப்போ வந்து கற்றுத்தாம்மா எனக்கு அப்படின்னு. சரி ஆண்டி கற்றுத்தரேன், நீங்கள் வாங்க அப்படின்னா. சரின்ட்டு நேற்று அங்கே போயிட்டு பைக்கை ஓட்டுனா என்ன பிரச்சனைன்னு பார்த்தா கால் எட்டலைங்க. அதாவது பைக்கில் ஸ்டெடியாக உட்காரலாம் அப்படின்னா ரெண்டு காலும் தொங்கிக்கிட்டு இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு வந்து நான் வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் ஹைட்டு மாதிரி தெரியும், ஆனால் நேரில் பார்த்தா க ஹைட்டு வந்து ரொம்ப கம்மி. அதுவும் நான் ஹீல்ஸு செருப்பு சுத்தமாக கழட்டிட்டேன். நான் எப்போவுமே இவ்வளோ ஹைட்டில் ஹீல்ஸு போட்டு தான் அது பண்ணுவேன், வெளியே போவேன். இந்த ஹீல்ஸு செருப்பு இல்லைனா இன்னும் ரொம்ப குள்ளமாக இருப்பேன், சரியா? நான் வந்து ரொம்ப குள்ளந்தான் ஆள். வீடியோவுக்கு தான் தெரியுது, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், நேரில் பார்த்து தெரியாதவங்களுக்கு இது வந்து நான் ஹைட்டெல்லாம் இல்லைங்க, ரொம்ப குள்ளமாக இருப்பேன், ஓகேவா? ஓகே, அதனால அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிறிஸ்மஸ் இல்லையா, நேற்றுக்கு இருபத்தி நாலு அப்படின்னா எங்கள் ஊர்லலாம் பயங்கரமாக சீரியல்லாம் பில்டிங் மாதிரியெல்லாம் சீரியல்லாம் கட்டி ஆர்ச்சி மாதிரி போட்டு செம்மையாக வைப்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து அதுக்கு பேப்பர்லலாம் வரும், சரியா? எந்த இடத்துக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு, எந்த ஊருக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. மக்கள் வந்து சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே வருவாங்க. எப்படி மண் மண் எடுத்து கொட்டினா மண் கீழே விழாது, எல்லாம் தலையிலே தான் விழும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதனால் இந்த வருஷம் போக முடியாததுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பெசன்ட் நகர் பீச் இருக்கு இல்லையா, அங்கே சர்ச் இருக்குல்ல, சர்ச்சுனா உள்ளே இல்லை, நம்ம வெளியே எல்லாருமே அதில் வந்து ஜாதி மதம் அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லாருமே வருவாங்க. எல்லாம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சபரிமலைக்கு போகிறவங்க கூட வந்திருந்தாங்கங்க. அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது.
சூப்பராக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். புது துணியெல்லாம் கட்டலைங்க. அவங்க இந்த கிறிஸ்டின்ஸ் எல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாடுறவங்க வந்து புது துணியெல்லாம் கட்டிக்கிட்டு வந்திருந்தாங்க. நான் நார்மலாக எப்போவும் வேலைக்கு போகிற மாதிரி தான், வேலைக்கு போகிறதுக்கு என்ன ட்ரெஸ் போடுவோம் அந்த மாதிரி தான் போட்டு தான் நான் போயிருந்தேன். நேற்று அங்கே வச்சு நான் லைவு போட்டிருந்தேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆனால் நல்லா ஹாப்பியாக இருந்தேன். ஓகேவா? பண்ணிவிட்டு அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் டீ கடையில் டீ எல்லாம் குடிச்சிட்டு ஜாலியாக இருந்துச்சு. வந்தோம் நானும் என் பையனுமாட்டு. ஓகே, அப்புறம் அந்த வீடியோ கண்டினியூவாக வந்து பாருங்கள். அது அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரெண்டு பார்சல் வந்திருக்கு. அது என்ன பார்சல் ஆர்டர் பண்ணேன், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா இப்போ தாங்க ஓப்பனே பண்ணுறேன். ஓகேவா? இன்னும் ஓப்பன் பண்ணலை, இன்னும் உங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணுறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட விலை போட்டிருப்பாங்களே, இது வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. சரியா? இது வந்து பெட்ஷீட், பெட் கவருங்க. பெட் கவர் ஆர்டர் பண்ணேன். இப்போ எல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு டைம் பாஸ் ஆகாது, புரியுதா? என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்படி டைம் பாஸ் ஆகலை, தூக்கம் வரல அப்படின்னா முன்னாடி லைவ் போடுவேன். இப்போ அவ்வளோ லைவ் போடுறதே இல்லை. எனக்கு இந்த லைவ் போடுறது எதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரி சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நம்மளை வீடியோ தான் ரீச் ஆகலை, ஓகே லைவு போனால் லைவுக்குன்னே இருப்பாங்க சில பேர். அப்போ லைவில் வரப்போ இப்படி ஒரு ஐடி இருக்குங்கிறத வெளியே தெரிய தெரியும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம லைவ் வருது. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் லைவ் வந்துக்கிட்டு என்ன என்னன்னே தெரியலைங்க. உண்மையிலே சொல்கிறேன், அடுத்தவங்க வந்து அடுத்தவங்களுக்காக அவங்க இல்லைனாலும் கொஞ்சமாச்சும் ஒரு கௌரவமாக ப்ளீஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. லைவ் போடுறவங்க கொஞ்சம், எல்லாரையும் சொல்லலை, அந்த மாதிரி லைவ் போடுறவங்கள சொல்கிறேன். அந்த மாதிரி லைவ் போடுறதுனால தான் சாதா நல்ல பெண்கள் லைவ் போட்டால் கூட தப்பாகவே கமாண்ட் பண்ணுறாங்க, தப்பாகவே பார்க்குறாங்க. சரியா? அந்த ஒரு நாள் இப்போ நான் கடைசியாக ஒரு லைவ் வந்திருந்தேன். நேற்றைக்கு லைவ் வந்ததில்லை, அதுக்கு முன்னாடி ஒருக்கா லைவ் வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன். வர்றதுக்கு மனசு இல்லாததுக்கு காரணம் சொல்கிறேன். என்னென்னா, ஏதோ அவங்களுக்கு தான் ட்ரெஸ் பண்ண மாடர்னாக ட்ரெஸ் பண்ண தெரிஞ்ச மாதிரியும் மற்றவங்களுக்கெல்லாம் மாடர்னாக ட்ரெஸ் ப உடனே கேட்பாங்க, தெரிஞ்சால் போட வேண்டிய, எங்களுக்கு அதெல்லாம் அவசியம் இல்லை. சரி, அந்த ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் ஒழுங்காக மானதானமாக போட்டு லைவ் வாங்க. மற்ற நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால தான், அதாவது அந்த மாதிரி வீடியோ போ அந்த மாதிரி லைவ் வரவங்களை சொல்கிறேன், எல்லாரையும் சொல்லலை. சரியா? லைவ் வந்துக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸை வந்து இப்படி திறந்து காட்டுற மாதிரி உட்கார்றது, உலகத்திலே யாருக்கும் இல்லாததான் அவங்க வச்சுருக்க மாதிரியும் அதை தான் எல்லாருக்கும் காட்டுற மாதிரியும் அந்த மாதிரி போடுறது. அப்புறம் என்ன ஒரு பேடாக கமாண்டு, அவ்வளோ கமாண்டை லைவில் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் அது ஒரு விஷயமே இல்லாமல் எது ரொம்ப வல்கராக வருதோ அந்த மெசேஜை படிக்கிறாங்க. அந்த மெசேஜை படிச்சுட்டு அதை வந்து சொல்லிக்கிட்டு ஏல அந்த இலை இந்த இலை அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தயவு செய்து மற்றவங்க லைவ் வர்றது மற்றவங்க லைவ் வரணுங்கிறதுக்காக பண்ணுறீங்களா, இல்லை லைவ் வர்ற எல்லாருமே இப்படின்னு நினைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறீங்களா, இல்லை உங்களுக்கு வீவர்ஸ் வந்தால் போதும் இதில் வந்து இப்படி இருக்கணும் இருந்தால் தான் இப்படி நினச்சி பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியலை. தயவு செய்து சொல்லிட்டேன், எல்லா பெண்களும் லைவ் வர எல்லா பெண்களும் தப்பானவங்க கிடையாது, சரியா? அவங்க வர்றது எதுக்கு வர்றாங்கன்னா, நம்ம ஐடி வெளியே வரட்டும், நம்ம ஐடி வெளியே தேடட்டும், லைவ் வந்தால் தான் இப்படி ஒரு ஐடி இருக்குங்கிறது தெரியும், சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ச நான் ஒரு பத்து நிமிஷம் லைவ் போட்டால் ஒரு பத்து சப்ஸ்கிரைபர் வருவாங்க, அதுக்கு தான் லைவ் போடுறது, சரியா? இவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால மற்ற பெண்களுக்கும் வர்ற பெண்களுக்கும் வந்த உடனே உள்ள ஏறின லைவில் வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, கம் தப்பாக கமெண்ட் அடிச்சு விட்டுறாங்க. எல்லாரும் அப்படி தான். ஒரு சில பெண்கள் இப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் சரியாக போடாமல் தப்பாக பேசுறதுனால லைவ் வர்ற எல்லா பெண்களையுமே தப்பாக நினைக்கிறாங்க. இதனாலேயே அது ஒரு நாள் இந்த வீடியோ இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு லைவ் பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கே சி என்னடா இது, இதனால தானே நம்ம லைவ் பண்ணாலும் இந்த மாதிரி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து சொல்லிட்டேன். லைவ் வர எல்லாருமே தப்பானவங்க கிடையாது, ஓகேவா? ஓகே, அடுத்த பேச்சுக்கு போகலாம். நான் இனி லைவ் ரொம்ப வரமாட்டேங்க, அதனால தான் ரொம்ப வர்றதும் இல்லை. ஓகே, எதுக்கு நமக்கு தேவையில்லாமல் வீடியோ போட்டோமா இப்போ அஞ்சு அஞ்சு பத்து பேர் பார்த்தாலும் ஓகே, எனக்கு கண்டிப்பாக போடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எனக்கெல்லாம் வீடியோ போடணுங்கிற அவசியமே இல்லை. ஆனாலும் சில நேரம் நிறுத்தினாலும் நிறுத்திடுவேன். நான் அந்த அளவுக்கு வந்து இதில் மும்முரம், இதுக்குள்ளேயே தான் இருக்கணும், இதுதான் என் பொழப்பு, இதில் தான் நான் மும்முரமாக இருக்கணுங்கிறதெல்லாம் எனக்கு கிடையாது. டிக்டாக் இருக்கிறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, இதில் வந்து சில பேர் அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. டிக்டாக் போனதுக்கப்புறம் நான் எந்த ஒரு ஆப்லேயுமே வரல. ஓகே, இது வந்து சும்மா நம்ம இருக்கிறது தானே வீடியோ போடுறோம்னு நினச்சிட்டு வந்தால் சில நாதாரி பொம்பளைங்களால் இந்த மாதிரி அசிங்கமாக இருக்குது, வேற ஒன்றும் சொல்லலை, ஓகேவா? சரி, இந்த பெட்ஷீட் என்ன அப்படின்னா, இது பெட்டு கவருங்க, பெட்ஷீட்டு கிடையாது, பெட்டு கவர். கிளாத் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? ஓகே, அடுத்து என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இருந்து ஆர்டர் பண்ணுதாங்க. இப்போ வந்து இந்த வீட்டு தேவைக்குள்ளதெல்லாம் ஆர்டர் பண்ணுறேன். ஒட்டு இலக்குனா என்ன ஆகும் அப்படின்னா, ஐயோ, இது வந்து கர்டனுங்க. ஓகேவா? இது வந்து கர்டன். என்னன்னா என்ன கர்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல இந்த கர்டன்? எந்திரிச்சு காட்டுறேன். இது வந்து ஜன்னல் கர்டன். இது எதுக்கு அப்படின்னா இங்கே இங்கே போடுறதுக்கு இல்லை, இந்த வீட்டில் போடுறதுக்காக நான் வாங்கலை. எங்கள் எங்கள் ஊரில் போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போடுறதுக்கு வாங்கி வைக்கிறேன். சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கிறேன். சரி, ஓகே. இப்போது இதுதாங்க இன்றைக்குள்ள வீடியோ. இந்த கர்டன் வந்து வீடியோ என்னென்னா, இது வந்து இங்கே இங்கே இருக்கிற வீட்டுக்குள்ள இங்கே எல்லா கர்டனுமே இருக்குது. இனிமேல் என் ஊரில் போயாச்சு அப்படின்னா எனக்கு வந்து இது பெட்ரூமில் போடுறது கர்டன். இது பெட்ரூம் கர்டன். சரியா? அதனால தான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்துச்சு இந்த டிசைன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, திக்னஸ் வந்து வெயில் வந்து உள்ளே அடிக்காத மாதிரி, வெளிச்சம் உள்ளே அடிக்காத மாதிரி. பெட்ரூம் எனக்கு வந்து எப்படின்னா ஹாலுக்கு வந்து நல்ல வெளிச்சம் இருக்கணும், ஆனால் பெட்ரூமுக்கு வந்து வெளிச்சம் அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி நான் என்னுடைய இது சின்ன ஒரு வெளியே உள்ள லைட் வெளிச்சமாக இருக்கட்டும், நிலா வெளிச்சமாக இருக்கட்டும், சூரியன் வெளிச்சமாக இருக்கட்டும், எனக்கு அடிக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் திக்காக வாங்கினேன். இதோட ஒரு விலை மட்டும் ஐநூ ஐநூறுரூபா. ஓகேவா? ஓகே ஓகே. அடுத்து வந்து கண்டினியூவாக நீங்கள் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்குன்னு அர்த்தம்.
நியூட்ரல்னா என்ன அர்த்தம்?
நியூட்ரல்னா ஃபர்ஸ்ட் கீர் எந்த கீர்லையுமே இல்லை, நியூட்ரல்ல இருக்கு.
இப்படி ஸ்டாப்பில் இப்படி நிற்குது.
காரில் நியூட்ரலில் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி தான்.
ஆ, நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கு அது தயாராகும் ஆகலாம்.
ம் ஆ ஆமாம், ஓகேவா?
சரி,
நியூட்ரலில் இல்லைன்னா, நியூட்ரல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை விடணுமே, ஓகேவா?
இப்போ விடலாமா?
ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நீ நீங்கள் இதில் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நியூட்ரலில் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் இதை விடணும்.
ம், ஓகே.
இல்லைன்னா விடக்கூடாது. நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கும் போது
இப்போ என்ன பண்ணுனா வண்டி மூவ் ஆகும்?
இதை இதை ஸ்டார்ட் பண்ணணும். இதை பிடிச்சிக்கிட்டே ஸ்டார்ட் பண்ணணும்.
இது பிடிச்சிட்டே ஓ போகாதுல போகாதுல ஸ்டார்ட் பண்ணால் ஓடிடாதுல.
பிடிச்சிட்டேன்னு இல்லை, நீங்கள் ஸ்டாப் ஆஹா ஓடாது. இது எண்ணில் இருக்க வரைக்கும் ஸ்டா ஓடாது.
சரி, பிடிக்கவா?
ஆ ஸ்டார்ட் பண்ணு. இதை போட்டுட்டு ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை, அவங்க.
பயமாக
ஆ இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
எதையுமே அமுக்கல.
ம்.
இப்போ வந்து கிளச்சு பிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் கியர் போடணும்.
ஃபர்ஸ்ட் கியர் எப்படி போடணும்?
கீழே அமுக்கு. அப்படியே இந்த பக்கம் வாடா.
கீழே.
இதை பிடிச்சிக்கணும், இதை விடவே கூடாது.
சரி.
கீழே அமுக்குங்க.
ஆ.
ஆ, இங்கே ஒன்னு வந்துருச்சா?
ஆ.
ஃபர்ஸ்ட் கியர் இது.
சரி.
இப்போ நீங்கள் முறுக்கவே முறுக் முறுக்கவே வேண்டாம்.
ஆ.
அந்த கையை அப்படியே வச்சுக்கோங்க.
சரி.
லைட்டாக விட்டீங்கன்னா ஒரு ஸ்டெப் மூவ் ஆகும். லைட்டாக ஃபுல்லாக விட்டால் ஆஃப் ஆகிடும். கொஞ்சம் தான் விடணும். மூவ் ஆகுது தெரியுதா உங்களுக்கு? ஃபீல் ஆகுதா?
சரி, நான் ஸ்பீடாக போச்சுன்னா இங்கே பிடிக்கணுமா?
அங்கே பிடிச்சிங்கன்னா கீழே வந்துடுவீங்க.
ஆ, அதையும் இப்போதைக்கு அது ஃபர்ஸ்ட் கியரில் அங்கே பிடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா?
ம், அங்கேயும் பிடிக்கணும்.
எனக்கு
கீழே கால் பிரேக் அந்த சைடு
போக மாட்டேங்குதே. நீ நீ
ஃபுல்லாக விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். முறுக்கவே முறுக்காதீங்க. மூவ் ஆகும் லைட்டாக. அவங்களால ஃபீல் பண்ண முடியும்.
சரி.
மூவ் ஆகும் கண்டிப்பாக. பாதி விட்டோன்னு ஆகுதா?
ம். ம்.
தானாவே இப்போ காலை அப்படியே தூக்கி மேலே வச்சுக்கோங்க.
ம்.
மூவ் ஆகும் ரெண்டு காலையும்.
சரி, ஓகே.
பிரேக் வந்து அந்த காலில் பிடிக்கணும். இந்த சைடு அமுக்கிறாதீங்க.
எந்த காலில் பிரேக் எங்கே இருக்கு?
அந்த சைடு அமுக்குங்க. கால் பிரேக் இந்த சைடாக சாஞ்சு இந்த சைடு காலை சாஞ்சுக்கோங்க.
ஆ,
பிரேக்காக தான் அமுத்தணும்.
ஆ, அமுத்துங்க அதை.
இங்கேயுமா பிரேக்கு?
அதான் அந்த அமுக்கினா தான் பிரேக்கு.
அது லெக், அது பேக் பிரேக்கு.
சரி, கீழே அமுக்கணுமா மேலே அமுக்கணுமா?
கீழே தான், அந்த சைடு கீழே மட்டும்தான் பிரேக்கு. அப்புறம் கையில் அந்த சைடு பிரேக்.
எங்க பிரேக் அமுக்க மாட்டேங்க.
அது பிரேக்கில் காலே வைக்கல நீங்கள்.
அப்புறம்
ஃப்ரண்டில் இருக்க பாருங்க, அதான் பிரேக்கு.
ஆ, இந்த சைடு சாஞ்சுக்கோங்க, சாஞ்சுக்கோங்க.
இதானே?
ஆ,
ஆ, அதை
ஆ.
அதுலேயே வச்சுட்டு இருக்கக்கூடாது.
அமுக்குனா நின்று வண்டி.
அது
அப்போ அவன்
ஃபஸ்ட்டு தள்ளுங்க,
தள்ளதுக்கு கால் எட்டுனா தானே தள்ளுவோம்.
தள்ளுங்க. நடங்க இப்படி. காலை வச்சு நீங்க தள்ளுங்க.
கால் எட்ட மாட்டேங்குது.
நீங்க நவுறாதீங்க, வண்டியை நவுத்துங்க.
கால் எட்டுனா தானே வண்டி நகருது. இதுக்கு மேல கால் எட்ட
கால் எட்டல.
அப்படியா? ஒரு சைடை சாஞ்சு தள்ளுங்க எல்லாம்.
மாட்டேங்குது.
ஒரு சைடா ஒரு சைடா சாய்ங்க,
ஆ
ம், ஒரு சைடை சாய்ச்சி காலை
ஒரு சைடா சாய்ங்க.
ஆ ஓகே.
ஊனுங்க. அப்படியே தள்ளுங்க. ஆ, தள்ளிட்டு இந்த காலை வச்சுட்டு திரும்ப அந்த காலை நவுத்தி விடுங்க.
வாய்ப்பே இல்லை.
ஹைட்டை பார்த்துருங்க.
எட்டவே மாட்டேன்.
இதில் வேற ராயல் என்ஃபீல்டு,
ஹைட்டு ஹைட்டு.
ம், சும்மா தள்ளுங்க.
இதில் வேற ராயல் என்ஃபீல்டு உங்களுக்கு ஓட்டணும்.
ஏய், நம்ம ஆக்டிவால எப்படின்னா,
இதில் டைலாக் வேற, லடாக் போகிறாங்களா ராயல் என்ஃபீல்டில்.
இல்ல நம்ம ஆக்டிவால எப்படின்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அது மூவ் ஆயிடுச்சுன்னா இப்படி யாரும் உட்காந்துருவோம். இறங்க போற நேரம் இப்படி கீழே இது பண்ணுவோம். இங்க எங்க இங்க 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 வந்து ஃபுல்லா இப்படி இருக்க நேரம் எப்படி என்ன பண்றது?
தள்ளுங்க, தள்ளுங்க. ம் ம்
ஆ சரி, தள்ளியாவது விடலாம்ல. கால் எட்டலன்னு சொல்றேன். ஆளு பார்க்கதான் ஹைட்டு மாதிரி இருப்பேன், ஆனா கால் கட்டச்சி நானு.
இந்த சைடை திருப்புங்க, அந்த சைடு திருப்பாது.
அதுவும் செருப்பை கழட்டிச்சுன்னா ஒன்றுமே இருக்காது போல.
ஆ, இந்த மாதிரி செருப்பு போடக்கூடாது வண்டி ஓட்ட.
ஆ, அதுவும் ஹீல்ஸ் செருப்பு போட்டே இப்படி இருக்கிறேன்.
ம், இதெல்லாம் நீங்கள் எதுவுமே பிடிக்க வேணாம், இதை மட்டும் பிடிச்சிக்கோங்க.
சரி சரி, இது ஓகே. இனி அடுத்த ஸ்டெப் சொல்லித்தா.
ஆ, காலு அடுத்த ஸ்டெப்புனா மூவ் பண்ணுறது தான்.
ஏன்
அது கால் எட்டாம பண்ண முடியாது,
ஆ, காலை போய் நிற்கணும்.
இல்ல,
நீங்கள் அங்கே அங்கே போயிட்டு இது வரைக்கும் நிறுத்தணும்ல, நிறுத்த முடியலன்னா அப்படியே போயிடும்.
நான் ஸ்லோ நான் ஸ்லோ பண்ணிட்டு நிறுத்திடுவேன்.
நிறுத்த முடியாது. ஏன்னா அந்த காலில் தான் பிரேக்கே அமுத்தணும்.
காலில் தான் நிறுத்தணும். இதுல
இந்த காலில் தான் பிரேக் அமுத்தணுமா?
ஆ
ஆ ரெண்டு காலையும் மேலே தூக்கிட்டீங்கன்னா வண்டி
சரி, பிரேக் எப்படி எப்படி அமுத்தணும் அதை சொல்லுதான்.
அமுக்கணும். இந்த சைடு இருக்கு பிரேக்கு.
அந்த சைடு இருக்கு.
ஆ
அந்த சைடு இந்த சைடு ஃபுல்லா புடிச்சிடணும்.
பிரேக்கு இந்த சைடு இருக்கு.
ஆ இந்த சைடு இப்போ நான் அமுக்கணுமா?
ஆ
ஃபுல்லாவே புடிச்சிடணும்.
சரி.
கியர் போட்டிங்கனாவே இது புடிச்சுதான் இருக்கணும். இது கிளச்சு இது இருக்கா?
ஓ
நீங்க எதுவுமே முறுக்கிடாதீங்க.
ஆ நீ ஆன் பண்ண விட்றாத.
நீ முடிக்கிறாதீங்க.
ஆ சரி, இது இது பிரேக்கா?
அதுதான் இது ஃபுல்லா எப்பயுமே புடிச்சே இருங்க. அதுதான் பிரேக் ஃப்ரண்ட்.
அப்போ இது அப்போ இது ஓகே.
ஆ இது கிளச்சு.
இல்லை, நீ பிடிக்காத, ஆஃப் ஆயிடுச்சே.
நீங்க ஃபுல்லா விட்டுட்டீங்க. இது வந்து கண்ட்ரோல்ல இருக்கணும். ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கும்போது ஃபுல்லா விட்டா ஆஃப் ஆயிடும். பாதி தான் விடணும். இப்போ திரும்ப எனக்கு வரணும்னா நீங்க கீழே விட்டு இப்படி மேலே லைட்டா தூக்கணும்.
கொஞ்சம் ஓ
ஆன்லயே இருக்கட்டும், சும்மா சொல்றேன்.
ம்
கீழே விட்டு அந்த கால் இப்போ ஊனிக்கோங்க. இந்த சைடு வரும்போது அந்த கால் ஊனிக்கோங்க. அந்த சைடு பிரேக் போடும்போது இந்த கால் ஊனிக்கோங்க. இதை எடுங்க, மேலே வைங்க.
சரி, இப்போ ம்
ம் இப்படி கீழே விட்டு ஆஹா அது இல்லை, ஆ லைட்டாக மேலே லைட்டாக.
இத
ரொம்ப தூக்கிட்டீங்கன்னா டூ போயிடும்.
ஓகே.
ம் இப்போ அங்கே ஸ்டார்ட்ல தான் இருக்கு. நீங்கள் இந்த இதை மட்டும் இதை பிடிச்சிக்கணும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க.
காலில் ஃபுல்லு கிளச்சை விட்டா வண்டி ஆஃப் ஆகும்ல, அதே மாதிரி தான் ஹேண்ட் கிளச்சு.
கையில் ஃபுல்லாக விடக்கூடாது, பாதி தான் விடணும். மூவ் ஆகிற அளவுக்கு மட்டும் தான் விடணும். இதை
ம் சரி,
ஆ லைட்டாக விடுங்க, மூவ் ஆகும்.
அந்த காலை கீழே வச்சுக்கோங்க. இது அந்த பெடலில் வச்சுக்கோங்க.
இப்போ ஆ ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கியர் போட்டோன்னே இந்த கால் தேவையில்லை, அந்த கால் வச்சுக்கோங்க. பிரேக் கண்ட்ரோல் பண்ண நேரம். ஆ ஆகுதா?
ஓகே. ம்
திருக்கல.
ம்
ம் ஓகே, அவ்வளோதானே?
ம் மூவிங் இவ்வளோதான்.
இவ்வளோதான் மூவிங்.
அடுத்து அப்படியே மு முறுக்கிட்டு போகும்போது கண்ட்ரோலில் இருக்கணும். போய் சாஞ்சிடக்கூடாது.
சரி, நான் கொஞ்சம் லைட்டாக முறுக்கிட்டு போகவா?
முறு லைட்டாக, ரொம்ப லைட்டாக முறுக்குங்க. இங்கேருந்து இவ்வளோ அவனை தாண்டக்கூடாது, அவ்வளோதான் போகணும். அங்கே போய் பிரேக் போட்டுடணும். லைட்டாக மெதுவாக போடுங்க.
பிரேக் போடுறதுக்கு முன்னாடி அதை பிடிச்சிக்கணும். அந்த சைடு
ஆ இதை பிடிக்கணும் கண்டிப்பாக. பிரேக் போட்டால் முறுக்குங்க லைட்டாக. பயமாக இருந்தால் பிரேக் போட்டு நிறுத்திடுங்க.
திருக்கல திருக்கல,
வண்டி வருது.
நிறுத்துங்க.
முறுக்கவே கூடாது, நீங்கள் லைட்டாக தான் முறுக்கணும்.
சரி, யாதுக்கும் கொஞ்சம் கிட்டவா? யாதுக்கு நம்மளால இந்த தலையெழுத்து வண்டிக்கு மாற வேணாம், நம்ம இறங்கிடலாம். ஓகே,
ஏன்
எனக்கு இது கற்றுக்கிற மாதிரி எல்லாம் தோணலை. ஆஃப் பண்ணிக்கலாமா?
நீங்கள் தான் சொல்லணும்.
விட்ருங்க விட்ருங்க.
Okay okay, bye.
Stand stand
Stand வேற போடணுமா?
ஸ்டாண்டு எட்டுமா?
காலு தான் எத்த மாட்டேங்குதுப்பா. நான் ஆளு தான் ஹைட்டு மாதிரி தெரிவேன், ஆனால் ரொம்ப குள்ளம். அதுவும் ஹீல்ஸ் போட்ட செருப்பு இவ்வளோ போட்டிருக்கிறேன், அப்படி இருந்துமே கால் எட்ட மாட்டேங்குது.
இறங்குங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் இறங்குங்க. அப்படியே இறங்குங்க. ஒரு நிமிஷம் இறங்குங்க. ஸ்டா ஸ்டாண்ட்.
இறங்கன்னா வண்டி.
இறங்குங்க, சாய்ச்சி நிறுத்துங்க.
ஓகே,
இனிமே சாய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாட்டுக்கு இறங்குங்க.
டேய்
கார் வருதா?
கார் போது இடம் இருக்கே.
போயிடுவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நில்லுங்க.
ஃபைட்டா?
பக்கத்து பக்கத்தில் நில்லுங்க.
நான் ரொம்ப குள்ளம், அதுவும் செப்பல் கழட்டினேன்னா இன்னும் குள்ளம் ஆயிடுவேன்.
ஏன் ஏன்டா?
சரி.
நான் ஹைட்
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன அப்படின்னா ரொம்ப நாளாக ஆசைங்க இந்த மாதிரி ஆம்பளை பைக் ஓட்டணும் அப்படின்னு எனக்கு ஆசை. எனக்கு அது வராது. ஆனால் லேடிஸ் பைக் வந்து ஓட்டுவேன். அது எங்கே வேணாலும் எங் எவ்வளோ தூரம் வேணாலும் போவேன். எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன அப்படின்னா ஆம்பளை பைக்கில் என் பையன் கூட பைக்கில் போயிருக்கேன், அப்புறம் என் வீட்டுக்காரர் கூட போயிருக்கேன், அப்புறம் மூணாவது ஒரு நபர் கூட ஆம்பளை பைக்கில் போகிறேன் அப்படின்னா இது ஆம்பளை இல்லைங்க, பொண்ணு. பொண்ணுன்னா என் பொண்ணு மாதிரி நினச்சிக்கோங்களேன். அவ வந்து ஐடியில் வேலை பார்க்குறா. ஏன்னா இன்னொரு நபர் வந்து உள்ளே வராங்க அப்படின்னா நம்ம சொல்லணும் இல்லையா யாருன்ட்டு. ஐடியில் வேலை பார்க்குறா. ஆனால் நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் தான் அவளும் இருக்கிறா. அதனால நான் ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சா இந்த பைக்கு ஓட்ட கற்றுத்தா அப்படின்னு கேட்டேன். சரி அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்தா. ஆனால் வேலைக்கு ஆகலை, எனக்கு புரியலை. நம்ம தலையெழுத்து ஆக்டிவான்னு எழுதியிருக்கு. சரி ஓகே அப்படின்ட்டு போதும். நான் என்னால் கற்றுக்க முடியாத மெயின் விஷயம் என்னன்னா எனக்கு கால் எத்த மாட்டேங்குதுங்க. நான் ரொம்ப குட்டங்க. பார்க்குறதுக்கு வீடியோலலாம் பார்க்குறதுக்கு வந்து ஹைட்டாக அப்படி இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் நான் ரொம்ப குள்ளம். இதுவே இந்த எப்படி பைக்கு ஓட்டுறப்போவே நான் வந்து சப்பல் ஹீல்ஸ் சப்பல் இவ்வளோ ஹீல்ஸ் இருக்கும், அந்த ஹீல்ஸ் சப்பல் போட்டாதான் எட்டுது, சுத்தமா எட்ட மாட்டேங்குது காலு. சரியா? அப்ப அது வேலைக்கே ஆகாது. இனி வந்து நான் வளர போறதும் இல்லை, நான் இதே மாதிரி ஆம்பளை பைக்கு ஓட்ட போறதும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஓகேவா? ஓகே. இப்போ என் என்ன அப்படின்னா பொண்ணு வந்து என்ன பண்ணிட்டா, ஆண்டி டீ குடிப்போம் ஆண்டி அப்படின்ட்டா. சரி ஓகே டீ குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடும். ஏன் கார் பின்னாடி வருது பாருங்க, எஸ்கார்டு பின்னாடி வருது. அப்படியே என்ன கூட்டிட்டாலும் அப்படியே ரவுண்ட் பண்ணி அப்படியே
பார்த்து பின்னாடி பார்த்துக்கோங்க.
அடுத்து அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா ஒண்ணு எடுப்போமா?
போடு.
ஏன் எடுத்துட்டு தான் இருக்கியா? நீ ஆஃப் பண்ணலையா? ஆஃப் பண்ணிட்டேன்.
அதாவது நமக்கு மனசுக்கு எப்ப எப்ப பாரமா இருக்கோ அப்ப எல்லாம் இந்த பீச்சுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். எனக்கு எப்ப எப்ப கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கோ, எதை பத்தி யோசி யோசிக்க கூடாது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் பீச்சுக்கு வந்துடுவேன். ஆமா, அப்படி வந்துட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே ஒரு சுக்கு காப்பி குடிச்சிட்டு போனா கொஞ்சம் இதமா இருக்கும். போனோடனே தூக்கம் வந்துடும், அதெல்லாம் தூங்கிடலாம் வீட்டுக்கு போனோடனே. இப்பதான் தந்தாங்க, சூடு ஆறிடுச்சு, தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. என் டேஸ்ட் உனக்கு தாண்டி தெரியுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வஞ்சர மீன் பாத்தீங்களா? பாத்தீங்களா? அடுத்து வந்து சார் காத்து வேற அடிக்குது. இது என்ன விலை கிலோ? கிலோ எண்ணூறு ரூபாய். அந்த இறா டைகர் இறாவா? அது எப்படிங்க ஒண்ணு? இது வந்து டைகர் இறா, பாத்துக்கோங்க. நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. எல்லாம் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஜனவரி அஞ்சுக்கு அப்புறம் இதெல்லாம் வாங்கி நல்லா சாப்பிடணும்னு நினைச்சிருக்கேன். இந்தாங்கண்ணே. சரி ஓகே போலாம்டா. என் டேஸ்ட் உனக்கு தாண்டி தெரியுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வஞ்சர மீன் பாத்தீங்களா? பாத்தீங்களா? அடுத்து வந்து சார் காத்து வேற அடிக்குது. இது என்ன விலை கிலோ? கிலோ எண்ணூறு ரூபாய். அந்த இறா டைகர் இறாவா? அது எப்படிங்க ஒண்ணு? இது வந்து டைகர் இறா, பாத்துக்கோங்க. நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. எல்லாம் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஜனவரி அஞ்சுக்கு அப்புறம் இதெல்லாம் வாங்கி நல்லா சாப்பிடணும்னு நினைச்சிருக்கேன். இந்தாங்கண்ணே. சரி ஓகே போலாம்டா. இதுவா அக்கா? நண்டுலே டேஸ்ட் வந்து கடல் நண்டு டேஸ்டா வளப்பு சி சாரிக்கா, நான் கடல் எறா டேஸ்ட் அதிகமா வளப்பு எறா டேஸ்ட் அதிகமா?
கடல் எறா தான் கடல் எறா தான்
எறா இல்லை, ஆ கடல் எறா தானே,
அதுதான் நோய் இல்லாது.
அதுதான் நோய் இல்லாதது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக மீன் இருக்கு. ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆகட்டும், ஃபஸ்ட்டு எல்லாம் வாங்கி நல்லா சாப்பிடணும்.
தெரியும்ல. நண்டுக்கு பெருசா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி நாலு நண்டு வந்து எண்ணூறுபா அப்படி சொல்றாங்க. ஐநூறுரூபான்னு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களா எப்படி இருக்கு? ராட்சத நண்டு இது. இது ஒண்ணு இல்லைங்க, நாலு நண்டு எண்ணூறு ரூபாய். இதுதான் இறந்து போச்சு, அப்புறம் ஏன் கட்டி வச்சிருக்கீங்க? உயிரோட இருக்கிறப்ப
அது உயிராக இருக்கும் போது கட்டுவாங்கம்மா. இப்போ நமக்கு வாங்கிட்டாச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணுவோம்.
அதை விட ஒரு பெரிய நண்டு இருக்கு. பாத்தீங்களா? பாத்தீங்களா எவ்வளோ பெரிய நண்டு? என் முகத்தை விட பெருசா இருக்குன்னா பாத்துக்கோங்க. அக்கா கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் தண்ணி தாங்களேன், இருக்கட்டும்.
ஸ்டாப் பண்ணு.
Thanks அக்கா. நான் இன்னைக்கு தான் அக்கா இவ்வளோ பெரிய நண்டு பாக்குறேன்.
ம்.
எல்லாம் சேர்த்து ஆயிரம் ரூபாய்க்கு தந்தீங்கன்னா கூட நல்லா இருக்கும்.
ஆயிரத்தி இரநூறுவா கொடுங்க.
வேண்டாம், என் வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்காரு, அதெல்லாம் வேண்டாம். இதை முடிச்சுட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன். ஆஃப்.